இந்த காணொலியை பார்க்க வந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அடிக்கடி வாயு தொல்லையால அவஸ்தைப்படுறவங்க, அது மட்டும் இல்ல, வயிற்று வலி, வயிற்று கடுப்பு, வயிறு உப்புசம், இது மாதிரியான வயிறு பிரச்சனையால அவஸ்தைப்படுறவங்க, சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகாம கஷ்டப்படுறவங்க, மலச்சிக்கலால் அவதிப்படுறவங்க, இவங்கெல்லாம் வீட்லேயே இதை மாதிரியான ஒரு எளிய பானத்தை தயார் செஞ்சு குடிச்சாலே போதும், இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். வாங்க, இந்த பானத்தை எப்படி தயார் செய்யறது அப்படிங்கிறத பார்ப்போம். அடுப்புல ஒரு பாத்திரத்தை வைங்க. இதுல ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை நம்ம விட்டுக்கலாம். தண்ணி விட்டாச்சு. இப்ப ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்குங்க. இது வயிற்று பிரச்சனையை போக்குறதுக்கு ரொம்ப உதவுது. இதை இந்த நீரில் போட்டுக்குங்க. அடுத்ததா நீங்க ஒரு மூணு கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பும் நம்மளுடைய வயிற்று பிரச்சனையை சரி பண்ணும். இதை அப்படியே போடக்கூடாது, இதை மாதிரி தட்டி இந்த நீரில் சேர்த்துக்குங்க. அடுத்ததா ரெண்டு ஏலக்காயை எடுத்துருக்கேன். இந்த ஏலக்காயையும் நீங்கள் அப்படியே போடக்கூடாது, இதை மாதிரி தட்டி தான் இதில் சேர்த்துக்கணும். இதை நல்லா கொதிக்க வைங்க. இதில் போட்டிருக்கிற சோம்பு பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற அசிடிட்டியோட அளவை குறைக்கும். நம்ம வயிற்றில் இருக்கிற புழுக்கள், பாக்டீரியாக்கள் இது எல்லாத்தையும் அழித்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் வலிமையாக வச்சுக்கும். பெண்கள் அவசியம் இந்த சோம்பை எடுத்துக்கணும். இது பாலியல் உணர்வை தூண்டும். தாய்ப்பால் கொடுக்கிற பெண்களுக்கு தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கும். சிறுநீரகங்களில் மூல முடுக்குகளில் உள்ள அழுக்குகள் எல்லாத்தையும் வெளியேற்றும். உயர் ரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவங்க அவசியம் சோம்பு எடுத்துக்கணும். உடம்புல உள்ள கொழுப்பையும் இது கரைக்கும். அதே மாதிரி இதில் போட்டிருக்கிற கிராம்பு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதில் விட்டமின் சி இருக்கு. இது உடம்புல உள்ள வெள்ளை ரத்த அணுக்களை அதிகரிக்கிறதுக்கு உதவும். கல்லீரலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் இந்த கிராம்பு உதவுது. பல்வலி, ஈறுவலி இதெல்லாம் இருந்ததுன்னா அதை இது குறைக்கும். தலைவலிக்கு இது அருமையான மருந்து. புற்றுநோயையும் தடுக்கும். இதை பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் தேவையான அளவுக்கு சுவைக்காக பனங்கல்கண்டை இதில் சேர்த்துக்குங்க. இந்த பனங்கல்கண்டு கரையிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. அதே மாதிரி இதில் போட்டிருக்கிற ஏலக்காய் பார்த்தீங்கன்னா வாயில உள்ள பாக்டீரியாக்களை அழிச்சு வாய் துர்நாற்றத்தை போக்கும். சொத்தப்பல் வரதையும் தடுக்கும். மனப்பதட்டம், குமட்டல் இதெல்லாத்தையும் தடுக்கும். உடல் எடை, உயர் ரத்த அழுத்தம் இது எல்லாத்தையும் குறைக்கும். உடம்புல இருக்கிற தேவையற்ற கொழுப்புகளையும் கரைக்க உதவும். ஆண்களுக்கு பாலியல் உணர்வை அதிகரிக்கவும் இந்த ஏலக்காய் பயன்படுது. அவ்வளவுதான். இப்ப அடுப்பை நிறுத்திடுங்க. குடிக்கிற பதத்துக்கு சூடு வந்த உடனே இதை வடிகட்டிக்கணும்.
சரி, இதை யாரெல்லாம் குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு செரிமான பிரச்சனை இருந்தாலோ இல்லை மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலோ இதை குடிக்கலாம். வயிற்று வலி, வாய்வு, வயிறு பிடிப்பு, வயிறு உப்புசம், இதை மாதிரியான வயிற்று பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த பானத்தை குடிச்சிங்கன்னா அதை சீக்கிரமாக குணமாக்கும். இதை நீங்கள் மூணு நாள் தொடர்ந்து குடிக்கணுங்க. காலையிலேயும் மாலையிலையும் குடிக்கணும். அதுவும் நீங்கள் உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை தயார் செஞ்சு குடிக்கணும். தொடர்ந்து மூணு நாள் காலையிலேயும் இரவு வேளையிலையும் குடிங்க. இப்போ சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நீங்கள் ஆரோக்கியமாக ஆயிடுவீங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் காணொலிக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த காணொலிகளோட அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் இந்த காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.